என்னை தூக்கியுடன் என்ற பெயரில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கியிருக்கிற சாதாரண உரிமையை கூட எங்கிட்ட வரக்கூடாதுன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல. அதை எல்லாரும் ஒரு தமிழனை எப்பட்றா அப்படி சொல்லிட்டாரு போயிட்டார்.
ம். ம். ம்.
சரி, ஏய் நீங்களாம் இங்கே குதிக்கிறீங்கல்ல, அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்ல, இது சரிதான், தப்போ சரியா நம்ம ஊர் அரசியலை நம்மால் தானே தீர்மானிக்கிறோம்.
ம்.
வெங்கடேசன் திமுகவினருக்கு மனம் குளிர வேண்டும் என்பதற்காக பேசுகிற பேச்சு தான் அது. கம்யூனிஸ்டுக்காரங்க எங்கே ஓட்டுருக்கு? இன்றைக்கு என்னமோ நீங்கள் கேட்குறத பார்த்தா என்னமோ ஆர்எஸ் பாரதி மட்டும்தான் சாதி பார்த்துட்டாரு, மிச்செல்லாம் சாதி பார்க்காதவன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. திமுகவில் எத்தனை பேர் சாதி பார்த்துருக்கிறார்கள், அமைச்சர்கள் உட்பட? நான் அரசே பார்க்குதுன்ற தமிழக முதல்வர் எங்களை சாதியாக பார்க்கிறார். தயாநிதி மாறன் சொன்னது போல் மூன்றாம் தர மக்களாக இந்த பட்டியல் சமூக மக்களை அவர்கள் அவர்கள் மொழியில் சொல்ல வேண்டும்னு சொன்னால் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை மூன்றாம் தர மக்களாக பார்க்கிறார் என்று பகிரங்கமாக நான் ஆரம்பத்திலிருந்தே குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த பிரதிநிதித்துவங்கிறது மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. ஒரு அமைச்சரவையில் நாங்கள் பதினெட்டு சதவீதம் பத்தொம்போது சதவீதம் இருக்கிறோம் பழைய கணக்குப்படியே, இப்போ வேணால் கூடியிருக்கலாம்.
ம். ம்.
அப்போ எங்களுக்கான உரிமை எல்லா இடங்களிலும் பகிர்ந்தளிப்பு தடப்படணுமா இல்லையா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திராவிட மாடல் ஆட்சிங்கிறது யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அவங்கள தூக்கி மேலே நிறுத்துறது தான் திராவிட மாடல் ஆட்சி. நீங்கள் எங்கள் மேலே இறக்க கூட போனாலும் நான் என்ன சொல்கிறேன், எங்களை நீ தூக்கி கூட கூடாத, எப்போ நான் கீழேயே கிடக்கிறேன்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, என்னை தூக்கி விடுறேன்னு என்னை அழுத்தாத நீ. ஆனால் என்னை தூக்கி விடன் என்ற பெயரில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கியிருக்கிற சாதாரண உரிமையை கூட எங்கிட்ட வரக்கூடாதுன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதோட உதாரணம் தான் வேங்கை வயல்.
வேங்கை வயல்.
இவங்க ஆனால் ஒன்று சொல்லுவானுங்க, வைக்கம் வீரர் பெரியார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க. அந்த உருட்டு மாதிரி இந்த உருட்டும் ஒரு பொய்யான உருட்டு. வைக்கத்துக்கும் இங்கே இருக்கிற ராமசாமிக்கும் சம்பந்தமே கிடையாது. கேரள அரசு வைக்கம் வீரர்களும் ஒரு பட்டியலை வெளியிட்டது. அந்த பட்டியலில் கடைசியில் கூட ஒரு பேர் இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பெரியார் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் எங்கள் ஊரில் கோயிலே இல்லையா? எங்கள் ஊர்லலாம் நாங்கள்னா மாமியார் வீடு மாதிரி போய் போய் வந்துருந்தோம் கோயிலுக்குள்ளே. இங்கேயும் தடை இருந்ததில்ல. என்னை தாண்டி கேரளாவுக்கு போய் ஒரு புடுங்கினார்னு ஒரு கதையை இன்னமும் விட்றாங்கல்ல. அந்த மாதிரி தான் சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ இந்த குறைந்தபட்ச நாகரிகம் உங்களுக்கு இருக்கணும்ல. நீ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கு, அது ஒரு சிறப்பு மிக்க பொருள் அப்படின்ற அந்த பெருமை கூட நீ பேசாத. இதே வடநாட்டில் இருந்து ஒரு பொருள் அங்கே வைக்கப்பட்டிருந்து இந்த வெங்கடேசன் பேசி இருந்தான்னா என்ன நடந்திருக்கும்? இவர் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பூசை ஆயிருக்கும். தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருக்கும் பூசையாகிருக்கும்.
கண்டிப்பா.
அதால் இதை வந்து ஏங்க இதை வந்து உங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துது. இப்போ நீங்கள் இதுதானே இவங்களோட பாலிடிக்ஸே இதுதானே. இவங்க திமுக எந்த காலத்தில் அரசியல் பேசினா அம்மா அந்த வெற்றி கொண்டான அந்த மாதிரி ஆட்களை வச்சு கருணாநிதி அவர்களே டபுள் மீனிங்கில் பேசுகிறவர் தானே. அதால் இவங்களோட முதலீடுங்கிறது இதுதான். அதால் அது கூட சேர்ந்ததால் ஏதோ கூட சேர்ந்து ஏதோ ஒன்று மாறின மாதிரி வெங்கடேசன் அந்த நிலையில் இருக்கார். ஏன்னா வெங்கடேசன் திமுகவினருக்கு மனம் குளிர வேண்டும் என்பதற்காக பேசுகிற பேச்சு தான் அது. கம்யூனிஸ்டுக்காரங்க எங்கே ஓட்டுருக்கு? மொழிப்போர் இந்த போராட்டம்ங்கிறது ஒரு மாணவர்கள் உணர்வின் அடிப்படையில் முதல்ல என்சிசியில் தொடங்குது. ஆங்கிலத்தில் அந்த கமாண்டுகளை சொல்லி கொண்டிருந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸ் ஹிந்தியில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
இது என்ன என் புதுசாக ஹிந்தியில் இருக்குது அப்படின்னு மாணவர்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஏற்படுத்துச்சு. ம்.
அதை வந்து திமுக அப்பப்போ பயன்படுத்து. ஒரு கட்டத்தில் நீதிமன்றத்தில் அண்ணாதுரை அவர்கள் ஒரு அஃபிடவிட்டை போடுறார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திமுக கழகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அஃபிடவிட் போடுறார்.
ம்.
அப்போது இந்த ராமசாமி சொல்கிறாரு, நான் அப்பயே சொன்னேன் இந்த திட்டு பள்ளிகளை நம்பாதீங்கன்னு, பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சு.
ம்.
அப்பயே ஒரு நாளைக்கு காலி பசங்களை சுட்டு போட்டிருந்தா இந்த தமிழ் அது இதுன்னு அலைஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய வரை நீங்கள் மொழி போராட்டம்னா பெருசாக பீத்திக்கிறது. அதை மாதிரி கச்சத்தீவை இவங்க தான் கொடுத்தாங்க. இப்போ ஏங்க நீட்டை யாருங்க வந்து பேசுனது? நீட்டு ஆரம்பி நீட்டுக்கு வர அதுக்கு ஆனால் காரணம் யார்? அப்போ யார் ஆட்சியில் இருந்தால்? திமுகவை சேர்ந்த ஒரு எம்பி தான் பார்லிமெண்ட்டில் இதை ஆதரிச்சும் பேசினார்.
ம்.
ம் இப்போ இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, அனிதாவின் பெயரில் ஒரு நானூற்றி இருபது கோச்சிங் சென்டர் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ம். ம்.
நீட்டை நானும் விளக்குறேன்னு தான் சொல்கிறேன், விளக்குவோம். சரி, விளக்குற வரைக்கும் கோச்சிங் சென்டர் வைக்கிறேன் வச்சிங்களா?
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீட்டுங்கிறது மொத்தம் பதினோராயிரம் சீட்டு தாங்க தமிழ்நாட்டில். ப்ரைவேட்டில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, இங்கே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, மொத்தமே பதினோராயிரம் தான் கணக்கு. நீங்கள் இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒன்றரை லட்சம் பசங்க எழுதிட்டாங்க, ஒரு நாலாயிரம் சீட்டை கூட்டி வச்சுக்கிறேன் அப்படிலாம் முடியாது. அப்படி இருக்கிற போது இந்த இந்த பிரச்சனையை இவங்க அரசியலுக்காக பயன்படுத்தி, ஏன் நீ போய் ப சிதம்பரம் பொண்டாட்டிக்கிட்ட கேட்க வேண்டியது தானே, இல்லை சிதம்பரம் பையன் கார்த்தி சிதம்பரம் கேட்க வேண்டியது தானே, நாங்கள் வந்து இந்த நீட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், ஏன்பா நீட்டு நடக்குமா நடக்காதப்பா, விலக்கு கிடைக்குமா கிடைக்காதப்பா அப்படின்னு அங்கே கேட்க வேண்டியது தானே. ஏங்க திராவிடம் என்று சொல்லுகிறவர்கள் யார் என்று பார்த்தால் தமிழர் அல்லாதவர்கள் தான் திராவிடம்னு தமிழ்நாட்டில் பேசுகிறான்.
ஆ.
பெரியார் நீதி பெரியார் வந்து திராவிட கழகத்துக்கு ஆரம்பிக்கிறார், தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கப்படுது. எல்லாரும் இப்போ தமிழர் கழகம்னு பேர் வச்சுப்பா அப்படின்னு பல தமிழறிஞர்கள் அப்போ அந்த கூட்டத்தில் இருக்காங்க.
ம்.
பெரியார் மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழர் கழகம் ஆரம்பிப்போன்றாங்க. உணவு இடைவேளைக்கு பிறகு கூட்டம் திரும்ப கூடுது. பெரியார் யாரையும் கேட்காமல் திராவிட கழகம் வைக்கிறார். அதற்கு அவரே காரணம் சொல்கிறாரு, நான் வந்து கன்னடன், ஆக்சுவலாக அவர் தெலுங்கர்னு வைங்க, கன்னடத்தில் வாழ்ந்த தெலுங்கர் அவர், நான் கன்னடன், கண்ணப்பன் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர். நான் தமிழன்னு சொன்னால் ஒத்துப்பேன், கண்ணப்பன் போன்றவர்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதால் எங்களுக்கு ஒரு பொது பெயர் தேவைப்படுகிறது, அதால் நாங்கள் திராவிடம்னு பேரை வச்சுக்கிறோம் அப்படின்னு அவரே சொல்கிறார். அப்போது இன்றைக்கு தமிழகத்தில் யாரெல்லாம் திராவிடம் என்று உறக்க கத்துறானோ அவனை ஒத்து பார்த்தீங்கன்னா அவன் இல்லை அவர் தமிழர் அல்லாதவராக இருக்கிறார். அப்போ பெரும்பான்மை மக்களுக்கு, பெரும்பான்மை மக்கள்லாம் அந்தந்த நிலப்பகுதி பகுதியில் யார் இருக்கிறார்களோ அவங்க தானே பெரும்பான்மை மக்கள்.
ம்.
அப்போ தமிழகத்தில் பெரும்பான்மை மக்களாக தமிழருக்கு எதிராக ஒரு அரசியல் இங்கே பேசப்பட்டது, வளர்க்கப்பட்டது. எங்கள் அப்பாலாம் அந்த வார்த்தை கேட்டு தான் வளர்ந்தார். இப்போ இளைய தலைமுறை இதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்க, எல்லாம் திராவிடம் திராவிடன்றான், அப்புறம் பார்த்தா ஃபோன் வந்தால் வேறு மொழியில் பேசுகிறான், தமிழர் தமிழர்ன்றான், அப்புறம் பார்த்தா லைனை பார்த்தா வேறு லைனாக இருக்குதே அப்படின்னு அதை பலர் வந்து மாற்று கருத்து கூட சொல்லலாம், எல்லாரும் மனுஷன் தானேன்னு. ஆனால் அந்த சூழல் இப்போ இல்லை. ஏன் இன்றைக்கு வந்து தமிழர்கள் மற்றவர்கள் அப்படின்னு பிரித்து பேசுகிற நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். பத்தொம்போது சதவீதம் நம்ம கர்நாடகாவில் இருக்கிறோம். கர்நாடகாவில் விரும்பி யாரும் நாங்கள் அங்கே கன்னடாவில் இது கர்நாடகாவோட சேர்ந்துடணும்லாம் சொல்லலை. மொழிவாரி மாகாணமாக ஒரு கோடு போடப்பட்டது.
ம்.
அந்த கோட்டுக்குள் என் இரத்த உறவுகள் சிக்கி கொண்டார்கள். பத்தொம்போது பேர், பத்தொம்போது சதவீதம் காட்டுங்க எங்கள் பங்கு அரசியலில்.
பத்தொன்பது சதவீதம்.
கூட்டணிலாம் வைக்கிறானுல்ல, தமிழர்கள் வாக்குகளை தமிழனை வைத்து திருடணும்னு இங்கே இருக்கிற தமிழர்களை கூட்டு போய் அங்கே நம்ம தமிழ் பகுதிகளில் தமிழில் பிரச்சாரம் பண்ண வைக்கிறாங்கல்ல. பத்தொம்போது சதவீதம் நான் எங்கள் ஊரில் எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க. எங்கள் உங்கள் congress கட்சியில் ஒரு ரெண்டு சீட்டு கொடுக்கலங்க, நாங்கள் உங்கள் கூட தானே கூட்டணியில் இருக்கிறோம். நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கிற congress கட்சியில் இருக்கிற தமிழர்களுக்கு கர்நாடகாவில் இருக்கிற தமிழருக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க, மக்களோட பிரதிநிதித்துவம் வரட்டுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருப்பாங்களா? ஒரு தமிழனுக்கு வந்து நீங்கள் கர்நாடகாவில் உங்கள் கட்சியில் சீட்டு கொடுங்க, congress இல் கொடுத்தீங்கன்னா அது ஒரு ரெக்கக்னைஸ் தானே. எம்ஜிஆர் எப்படி அங்கே எம்எல்ஏ ஆக்குனார், ஜெயலலிதா மாதிரி எப்படி நிற்க வச்சாங்க? பத்தொம்போது சதவீதம் நான் வந்து அங்கே அனாதையாக இருக்கிறேன். ஆனால் இங்கே பெரும்பான்மையாகின தமிழர்கள் நீங்கள் ஒரு சதவீதம் இருக்கிறேன்னு வச்சுங்க, அந்த சதவீதத்தின் அடிப்படையில் இங்கே நீங்கள் எடுத்துக்கின்னு மிச்சத்தை எங்களுக்கு கொடுத்துட்டீங்களா? நாங்கள் அதை உடச்சி பேசினா வேறு மாதிரியா இருக்கும். இந்த இந்த அரசியல் வந்துங்க நீங்கள் தப்பு சரின்றதை கடந்து எல்லா ஊர்களும் இந்த அரசியல் தான் பேசப்படுகிறது. இப்போ பீகாரில் ஒரு அரசியல் பேசப்பட்டது, ஒரு ஐஏஎஸ், அதை எல்லாரும் ஒரு தமிழனை எப்பட்றா அப்படி சொல்லிட்டாரு போயிட்டார்.
ம். ம். ம்.
சரி, ஏய் நீங்களாம் இங்கே குதிக்கிறீங்கல்ல, அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்ல, இது சரிதான், தப்போ சரியா நம்ம ஊர் அரசியலை நம்மால் தானே தீர்மானிக்கிறோம்.
ம்.
இன்னும் இந்த சிஎம் வந்து கூட இருக்கிற ஒரு ஆள் வேற ஆள் தமிழ்நாட்டிலேருந்து எப்படி அவரோட அரசியல் பக்கம் திசை திருப்புறாரு அப்படின்னு முடிவு எடுத்தாங்களா இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்கல்ல? அதை ஒத்துக்கிற போது தமிழ்நாட்டில் நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஒத்துக்கணும்ல. அப்போ அந்த மக்களும் அதை ஏற்றுக்கணும்.
அந்த சம்மந்தப்பட்ட பாண்டியனும் சரிதான் நான் அரசியலேருந்து விலகிறேன் அப்படின்னு அவரும் ஒதுங்கிட்டார்ல.
ம்.
அது சரிங்கிற போது நாங்கள் வைக்கிற வாதம் எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? வேற யாரோ ஆட்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஏழு எட்டு பேர் ஒரே ஆளுங்களாம் அமைச்சரவையில் இருக்காங்க. நான் கேட்கக்கூடாதா? நீங்கள் கேட்க மாட்டீங்க. நாங்களாம் பெரும்பான்மையாக இருக்கிறோமே, பதினெட்டு பத்தொம்பது சதவீதம் இருக்கிறோமே, எங்கள் பங்களிப்பு எங்கப்பா? எங்களுக்கான பங்கு எங்கப்பா? அப்பா என்ன தமிழகம்னு பேசுனா இது இன தூய்மையாக இருக்குது. எப்படி சாதி தூய்மை வந்து ஆணவ கொலையில் போகுதோ அதை மாதிரி இன தூய்மைவாதம் பேசுகிறதும் தப்பு அப்படின்னு எங்கள் ஆளுங்களே பேசுகிறான்.
ம்.
நீங்கள் வந்து ஆட்சியாளர் கூட இருக்கிறீங்க. இன்றைக்கு இறந்ததில் பெரும்பான்மை நம்ம சொந்த சமூகம். ஏன்னா அது காலனியில் விற்கப்பட்டது.
Exactly sir.
ம் அப்போது என் ஜனங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு நாசமாக போகிறான், இவ்வளோ உயிர் பலி ஆகி போச்சு. அரசாங்கம் கொடுக்குற பத்து லட்சம் எல்லாம் ஒன்றும் வந்து ஒரு கணவனின் இழப்பை பத்து லட்சம் ஈடு செஞ்சிடாது, ஒரு அப்பனோட இழப்பை பத்து லட்சம் ஈடு செய்யாது. ஆகவே இந்த மது குடித்தவன் விலையேற்றத்தால் அந்த மதுவை போய் குடிக்கிறான். இல்லை இந்த மதுவை குடித்து பழக்கப்பட்டவன் இதில் போதை கம்மியாக இருக்குன்னு அதில் போய் சீப்பாக இருக்குன்னு அதை வாங்கி குடிக்கிறான். ஒட்டு மொத்தமாக அந்த மதுக்கடைகளை மூடணும்னு நம்ம எங்கே பேசுகிறோம்? இப்போ உங்ககிட்ட சட்டமன்ற பிரதிநிதிகள் இல்லைன்னு வச்சுங்க, பா என்கிட்ட எம்எல்ஏ இல்லைப்பா, நானே ஒரு எம்பிப்பா, அதால் எனக்கு எங்கே பேச வாய்ப்பு இருக்கோ நான் அங்கே போய் பேசணுன்னா கூட அதை நம்ம ஒத்துக்கலாம். நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த நாலு பேர் இந்த சட்டமன்றத்தில் பேசியிருக்கணும்ல. நீ ஏன் பண்ணலன்னா அவனை நிறுத்த சொல்லு, இவனை நிறுத்த சொல்லு, அவன் என்ன பண்ணான், நீ ஏன்டா குடிக்கிற, பக்கத்து வீட்டில் ஏன் குடிக்கிறான், அந்த வீட்டில் ஏன் குடிக்கிறான், இவன் வீட்டில் ஏன் குடிக்கிறான், அவனெல்லாம் போய் நிறுத்த சொல்லு, நான் குடியை நிப்பாட்டுறேன். நமக்கு தேவை இந்த சமூகத்துக்கு ஒரு பொது எதிரியாக ஒருத்தரை நீங்கள் நிலைநாட்டுறீங்க. தனித்தனி தன்மையோடு நீங்கள் சேர்ந்திருந்து இந்த மக்களை வழிநடத்தணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அதால் அரசியலில் அவர் ஒன்று சொல்வதும் இவர் ஒன்று சொல்வதும், இப்போ எல்லாரும் ஒரே கொள்கைன்னு வச்சிங்களேன், எல்லாரும் ஒன்று bjp யில் இருக்கணும், எடப்பாடியார் உட்பட.
ம். அதான் இல்லையே.
இல்லை எல்லாரும் ஒரே கொள்கைன்னா annamalai உட்பட எல்லாரும் admk ல இருக்கும். அதில் பிரிந்து கிடப்பதும் மக்களின் நன்மைக்காகவே என்பதன் அடிப்படையில் தேவை ஏற்படுகிற போது இவர்கள் ஒன்றாக இருக்கணும்னு தான் என்னோட விருப்பம்.